ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة، ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون، نزلا من غفور رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: من خاف أدلج ومن ندلج بلغ المنزل. ألا إن سلعة الله غالية، ألا إن سلعة الله الجنة، أو كما قال صلى الله عليه وسلم. பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே எல்லாம் புகழும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் இரக்கமும் முஹம்மதுல் முஸ்தபா அஹ்மதுல் முஜ்தபா சையீதுல் கௌனைன் ஹாத்தமுன் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை எடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு மூமினான ஆண்கள் பெண்கள் மீது உண்டாகட்டும். புனிதமான ஜுமாவுக்கு சமூகம் தந்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, எல்லா சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எந்த விடயங்களை செய்யுமாறு ஏவிருக்கிறானோ அந்த விடயங்களை முடியுமான அளவெடுத்து நடக்குமாறும், எந்த விடயங்களை செய்ய வேண்டாம் என்பதாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தடுத்திருக்கிறானோ அவைகளை விற்றும் நூற்றுக்கு நூறு முற்றும் முழுதும் தூரமாக இருக்குமாறு முதலாவதாக எனக்கும் அதற்கு பின்னால் உங்களுக்கும் நான் வசிய செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்மன வாலுஹு இந்த உலகத்துல எங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நியமத்துகள்ல பாக்கியங்கள்ல ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு குழந்தைகளுடைய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறார். குர்ஆன்ல தெளிவாகவே அல்லாஹ் சொல்றான், யஹபு லிமன் யஷாஉ இனாஸன் வ யஹபு லிமன் யஷாஉ துகூர். அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண் பிள்ளைகளை, பொம்பளை பிள்ளைகளை அல்லாஹ் ஒரு ஹிபத்தாக, ஒரு கிஃப்டாக தாரான். அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆண் குழந்தைகள், ஆம்பளை பிள்ளைகளை அல்லாஹ் கிஃப்டாக தாரான். ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல ஹிபா என்ற வார்த்தை அல்லாஹ் பாவிக்கிறான், ஒரு கிஃப்டாக நாங்க தாரோம். ஆனா அதே ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல இன்னொரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாகவே சொல்றான், இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. உங்களுக்கு நாங்க எந்த சொத்து சுகத்தை தந்திருக்கிறோமோ, வெல்த்தை தந்திருக்கிறோமோ, அதே மாதிரி எந்த குழந்தைகளை நாங்க உங்களுக்கு தந்திருக்கிறோமோ, ஃபித்னா, அது ஒரு சோதனை என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். எனவே நிஅமத்தும் தான். ஆனா எப்ப அந்த நிஅமத்தை சரியான அமைப்புல நாங்க யூட்டிலைஸ் பண்ணலையோ, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அதே நிஅமத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஃபித்னா என்பதாக சொல்றான். ஒரு பெரிய ஒரு சோதனையாக உங்களோட புள்ளேல் உங்களுக்கு மாறிடுவாங்க என்பதை குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நானும் நீங்களும் பொதுவாகவே புள்ளேல் என்று வரக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு குறை சொல்றதுதான். மகனுக்கு மகளுக்கு சொல் பேச்ச கேட்கறது இல்ல, சரியான முறையில நடந்து கொள்றது இல்ல, அதப் இல்ல, ஒழுக்கம் இல்ல. ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, Bringing up children அல்லது பிள்ளை வளர்ப்பு என்று வரக்கூடிய நேரத்துல ஆக முக்கியமான ஒரு விஷயம்தான், அந்த பிள்ளைகள் கிட்ட எந்த மாற்றத்தை நாங்க எதிர்பார்க்கிறோமோ அந்த மாற்றம் முதலாவதாக எங்களோட வாழ்க்கையில வாரதா ஆக முக்கியம். எது உரக்காட்டியும் எங்களுக்கு கிட்ட ஒரு மாற்றம் வரலையோ அது உரக்காட்டியும் பிள்ளைகள் கிட்ட அந்த மாற்றத்தை எங்களுக்கு எதிர்பார்க்கிறது கஷ்டமாக இருக்கு. ஒருத்தர் ஒரு கம்யூனிகேஷனுக்கு போறாரு, போயிட்டு ஒரு டாக்குமெண்ட் ஒன்று கொடுக்கிறார், போட்டோ காப்பி ஒன்று எடுக்கிறதுக்காக. அந்த போட்டோ காப்பி அவ்வளவு கிளியர் இல்லாம வருவது. அவர் ஷாப் கீப்பருக்கு சொல்றார், என்னப்பா உங்களோட மிஷின் சரியில்லை, இந்த டாக்குமெண்ட் கிளியர் இல்லாம இருக்குது. ரெண்டாம் முறையும் எடுத்து பார்த்தா கிளியர் இல்லாம தான் இருக்குது. அவர் சொல்றார், புதிய மெஷின் சார், ஒரு பிரச்சனையும் இல்ல. மறுவ மூணாவது விடுத்தம் அந்த காப்பி எடுத்து பார்த்தா கிளியர் இல்லாம இருக்குது. எனவே சந்தேகத்துக்கு மெஷினை திறந்துட்டு டாக்குமெண்ட் எடுத்து பார்த்தா தந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருக்குது, அதே கிளியர் இல்லாம இருக்குது. ஒரிஜினல் கிளியர் இல்லாம இருக்குது, போட்டோ காப்பியை கிளியராக எதிர்பார்க்கிறது இருக்குது, இது மடத்தனம். எனவே நானும் நீங்களும் எங்ககிட்ட தொழுகை இல்ல, எங்ககிட்ட தஹஜுத் இல்ல, எங்ககிட்ட ஹராம் ஹலால் பேணக்கூடிய தன்மை இல்ல, எங்களுக்கு உம்மா பாப்பாவோட நடந்து கொள்ளக்கூடிய முறை தெரியாது, நாங்களே பாவிகளாக இருக்கிறோம். நாங்க ஒரிஜினல் இவ்வளோ கரப்டட் நிலைமையில் இருக்கக்கூடிய நேரத்துல எங்களோட போட்டோ காப்பி தான் எங்களோட புள்ளே. நாங்க எதிர்பார்க்கிறோம் ஒரு நல்ல பக்குவமான தொழுகையில பேணுதலான ஹலால் ஹராத்துல ரொம்ப பக்குவமான புள்ளையில எதிர்பார்க்கிறது இருக்குது. இது தூரமான ஒரு விஷயம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, புள்ளைகளுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துஆ என்னென்று கேட்டா நாங்க முதலாவது சொல்றது ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின்.
நாம சொல்லுவோம் என்ன, யா அல்லாஹ் என்னுடைய புள்ளேல் மூலமாக எனக்கு கண் குளிர்ச்சியை உண்டாக்கிடுவாயாக, கூல்னஸ் ஆஃப் my eyes, இந்த புள்ளையில பார்க்க போல எனக்கு சந்தோஷம் வரணும், அப்படியா கொஞ்ச புள்ளையில எனக்கு தா என்று துவா கேட்கிறோம். ஆனா அந்த துவா அதோட முடியல. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, யா அல்லாஹ் ஏண்ட புள்ளையில் தக்வாதாரிகளாக, காட் ஃபியரிங் சில்ட்ரனாக ஆகி எனக்கு ஒரு கண் குளிர்ச்சியை தருவதற்காக வேண்டி இந்த தக்குவா உள்ளவர்களுக்கு ஒரு இமாமாக, ஒரு ரோல் மாடலாக இணையாக்கிடுவாயாக. அதுதான் அந்த துவாவுடைய கருத்து. எனவே புள்ளேனுக்கு கேட்கிற துவாவா, பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ்க்கு கேட்கிற துவாவா? யாழ்ல இந்த புள்ளேல் மூலமாக எனக்கு கூல்னஸ் ஆஃப் ஐஸ் வரணும், எனக்கு கண் குளிர்ச்சி வரணும், ஆனா இந்த புள்ளேல் தக்குவாதாரிகளாக மாறுவதற்கு என்னைய அந்த தக்குவா உள்ள புள்ளேலுக்கு ஒரு இமாமாக, இமாமாக டு பி ஃபாலோட், நான் அந்த நிலைமைக்கு வரணும், எனவே என்னைய மாற்றியா அல்லாஹ் என்பதுதான் அந்த துவா. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நானும் நீங்களும் எந்த அளவுக்கு எங்களோட வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருவோமோ அந்த அளவுக்கு மாற்றம் எங்களோட பிள்ளைகிட்ட அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலா உண்டாக்குவார். நானும் நீங்களும் ஹலால் ஹராம பேண இல்ல, புள்ளைகளுக்கு ஹலால தர இல்ல, அந்த புள்ளைகளுக்கு ஹராத்துடைய சிந்தனை தான் வரும் என்பதாக வரலாறு செல்வது. அபூ முஹம்மது அல் ஜுவைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய பாப்பாவை பத்தி அவர் சொல்றார், என்னுடைய பாப்பா ஒரு பெரிய ஒரு ஆலிம், அவருடைய தொழில் என்னென்றா கிதாபத், அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் நல்லதாக இருந்துச்சு. ஏனைய உலமாக்கள் எழுதக்கூடிய அந்த ஸ்கிரிப்ட்ஸ் எடுத்து அழகான கிதாபத் அழகான எழுத்துல எழுதி அதுக்கு ஒரு கூலி ஒன்று எடுப்பாங்க. என்ன பாப்பா கல்யாணம் முடிக்க முன்னாலே அவருக்கு ஆசை எனக்கு ஒரு சாலிஹான புள்ள கிடைக்கணும் என்பதுதான். கல்யாணமே முடிக்கல, சாலிஹான ஒரு புள்ள கிடைக்கணும், பக்குவமான ஒரு புள்ள, உலகத்திலே ஒரு சேஞ்ச் ஒன்று உருவாக்கக்கூடிய ஒரு சக்சியத், ஒரு பர்சனாலிட்டியை நான் உருவாக்கணும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், ஒரு தக்குவா உள்ள ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறார். I should marry a pious girl. ஆனா சுதந்திரமான பெண்களுக்கு மத்தியில தேடி பார்க்கிறாங்க, ஒரு சுதந்திரமான பெண்களுக்கு மத்தியில ஒரு தக்குவா உள்ள ஒரு பெண் கிடைக்கல. எனவே அந்த காலத்துல ஸ்லேவரி இருந்துச்சு. ஒரு அடிமை பெண்ண, ஒரு ஸ்லேவ் உமனை, தக்குவா உள்ள ஒரு உமனை அவர் கல்யாணம் முடிக்கிறார். அல்டிமேட் கோல் வந்து ஒரு பயஸ் சைல்டு ஒன்று கிடைக்கும், ஒரு தக்குவா உள்ள ஒரு புள்ள கிடைக்கணும். எனவே இந்த வைஃப் தக்குவா உள்ள ஒரு வைஃபா இருக்கணும். சுதந்திரமான பெண்களுக்கு மத்தியில கிடைக்கல, ஒரு அடிமை பெண்ணை திருமணம் முடிக்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அதுக்கு பின்னால் ஒரு புள்ள கிடைக்கிறது. அதுதான் அபு முஹம்மது அல் ஜுவைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. வைஃபுக்கு அட்வைஸ் பண்றாங்க, ஹராம் ஹலால்ல பேணுதலாக இருங்க, நான் எந்த சாப்பாட்டை தாரேனோ அதுதான் நீங்க தின்னணும், புள்ளைக்கு நீங்க மட்டும் தான் பிரஸ்ட் ஃபீடிங் செய்யணும், வேற யாரும் செய்யக்கூடாது. இப்படி உபதேசம் செய்யறாரு. ஒரு நாள் என்ன நடந்துச்சு என்ற எதிர்பாராத அமைப்புல வைஃப் கிச்சன்ல இருக்க புள்ள அழுகுறதுக்கு ஆரம்பிச்சு. அந்த நேரத்துல அடுத்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்லேவ் உமன், ஒரு அடிமை பெண் ஓடிக்கொண்டு வாரா.
அந்த புள்ளைய தூக்குறாங்க, பிரஸ்ட் ஃபீடிங்க ஸ்டார்ட் பண்றாங்க. அபு முஹம்மது அல் ஜுவைனி ரஹிமஹுல்லாவுடைய பாப்பா ஓடிக்கொண்டு வராங்க. பார்த்தா ஒரு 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 அடிமை பெண் பாலை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. புள்ளைய பறிச்சு எடுத்தாங்க, விரல வாய்க்குள்ள போடுறாங்க, புள்ளைக்கு சக்தி எடுக்கிறதுக்கு வைப்பாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நானும் நீங்களும் சில நேரத்துக்கு யோசிப்போம், ஹராம் ஹலால் it is two மச்சா, இந்த அளவுக்கு ஹராம் ஹலால் பாக்குறது தேவையில்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், அவர் ஒரு ஆலிமாக இருந்தார். அந்த காலத்துல ஒரு அடிமை பெண் என்று சொன்னா it's like asset. அந்த பெண் ஒரு வியாபார பொருளை போலதான், ஒரு ட்ரேட் குட் போலதான். எனவே எஜமானுடைய மாஸ்டருடைய அனுமதி இல்லாம ஒரு பெண்ணுக்கு பால் கொடுக்கறதுக்கு அனுமதியே இல்லை. வைஃப் கொடுக்கறது வேற விஷயம், ஆனா ஒரு ஸ்லேவ் உமனுக்கு மாஸ்டருடைய அனுமதி இல்லாம பால் கொடுக்கறதுக்கு அனுமதி இல்லை. எனவே டவுட்ஃபுல் மில்காக அது இருப்பதின் காரணமாக வாப்பா தக்குவா உள்ளவர் அப்படியே விரல போட்டு வாயில இருந்து சக்தி எடுக்க வைக்கிறார். என்ன வார்த்தை சொன்னார் என்றா, யஸ்ஹலு அலைய ஐயமூத் வலா யஃப்சுது தபஉஹு பிஷுர்பி லபனி கைரி உம்மிஹி. என்ற புள்ள சக்தி போட்டு மௌத்தாகிறத நான் சபர் செய்வேன், ஆனா சந்தேகமான டவுட்ஃபுல் இந்த சாப்பாடு உள்ளுக்கு போயிட்டு என் மகனுடைய நேச்சர் மாறுறது எனக்கு சபர் செய்யல. அவ்வளவு பக்குவமாக இருந்தாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, வாப்பா எதிர்பார்த்தது போல அபு முஹம்மது அல் ஜுவைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ரொம்ப தக்குவா உள்ள ஒரு இமாமாக, ஷாஃபி மத்ஹபுடைய ஒரு ஆகப்பெரிய ஆலிமாக, இமாமுல் ஹரமைன் மக்கா மதீனாவுடைய ஒரு இமாமாக, அவருடைய கிதாப்கள் மதரசாக்கள் இப்ப கூட ஓதி கொடுக்கிறாங்க. அவ்வளவு கிரேட் ஸ்காலராக ஹிஸ்டாரிக்கலி அவ்வளவு பெரிய ஒரு பொசிஷன் ஒன்று எடுத்தாங்க. எனவே அழகான லெக்சர்ஸ், அழகான கிதாப் எல்லாமே செய்வாங்க. ஆனா சில நேரங்கள்ல ஒரு ப்ராப்ளம் ஒன்று வரும், பேசிக்கொண்டே போகல வாயில தடமாற்றம் வரும். அந்த நேரத்துல சொல்லுவாங்களாம், ஹாதா மின் பகாயா தில்கல் மஸ்ஸா. இது என்ன தடமாற்றம் என்றா, அந்த டவுட்ஃபுல் பால குடிச்சந்தானே அதனுடைய அசராத் தான், அதனுடைய பிரதிபலிப்பு தான், அதனுடைய எஃபெக்ட் தான் நான் சில நேரங்கள்ல பேசக்கொள்ள எனக்கு வாயில தடமாற்றம் வரும் என்பதாக சொல்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நானும் நீங்களும் இந்த சம்பவத்தை பார்த்து அதுவும் ஹராமா அதுவும் ஹலாலா என்று யோசிப்போம். அது ரெண்டாவது. ஓகே, நாங்க இப்ப இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஹராம் ஹலாலுடைய விஷயத்துல எவ்வளவு பேணுதலாக இருக்கிறோம். எனவே நானும் நீங்களும் ஹராம் ஹலாலுடைய விஷயத்துல கன்வென்ஷனல் பேங்குக்கு போறோம், கன்வென்ஷனல் டிரான்சாக்சன்ஸ் செய்யறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, புதுசா ஒரு பிசினஸ் ஒன்றுதான் ஹராம் ஹலால் பாக்குறது இல்ல, எல்லாம் ஹராத்தை செஞ்சுட்டு அந்த ஹராத் எங்கட பிள்ளைகளுக்கு தின்ன கொடுத்து எதிர்பார்க்கிறோம் தஹஜ்ஜுத் தொழக்கூடிய ஒரு பிள்ளையாக வரணும் என்று, தக்குவா உள்ள ஒரு பிள்ளையாக வரணும் என்று. எனக்கு உங்களுக்கு எது வர காட்டி ஹலால் ஹராமுடைய பேணுதல் இல்லையோ, ரபுல் ஆலமீன் அந்த பேணுதல் எங்கட பிள்ளைகிட்ட உருவாக்க மாட்டார். எனவே ஆக முக்கியமான விஷயம்தான், பிள்ளைகளை பத்தி யோசிக்கிறோம், ஆனா எங்கட தீனை பத்தி நாங்க யோசிக்கல, எங்கட ஹராம் ஹலால பத்தி யோசிக்கல. ஆக முக்கியமான விஷயம் தான் நாங்க ஒரிஜினல், நாங்க பக்குவம் உள்ளவர்களாக மாறுறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
இன்ஷா அல்லாஹ் சும்ம இன்ஷா அல்லாஹ் எங்களோட புள்ளைகள் அல்லாஹ் தக்குவா உள்ளவர்களாக மாற்றுவார். ரெண்டாவது, சில நேரங்கள்ல உம்மா வாப்பா தக்குவா உள்ளவர்களாக தான் இருப்பாங்க, அவங்க பேணுது உள்ளவங்க தான். ஆனாலும் சில நேரங்கள்ல புள்ளையில அல்லாஹ் சோதிப்பான். அதுக்கும் ஆதாரம் இருக்குது. யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபி, அது நானோ நீங்களோ அல்ல, ஒரு வலி அல்ல, ஒரு நபி. ஆனா அந்த நபியுடைய பிள்ளையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிக்கிறான். ஏனைய சகோதரர்கள் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பத்தி பொறாம உண்டாகி என்ன நடக்குதுண்டா, கொலை செய்வதற்காக வேண்டி கிணத்துல போயிட்டு போட்டு வாப்பாக்கு வந்து பொய்ய சொல்றாங்க. ஓனாய் தின்னுட்டு வுல்ஃப் தின்னுட்டு தம்பி மௌத்தாகிட்டார் பாருங்க, அவருடைய ட்ரெஸ்ல ரத்தம் பட்டிருக்குது, ஜமீன் கதிபின் பொய்யான ரத்தத்தை போட்டு கொண்டு வாராங்க. ஆனா வாப்பாக்கு நல்லா தெரியும் இந்த புள்ள பொய் சொல்லுது என்பதா. புள்ளைகள் எல்லாமே பொய் சொல்றாங்க. ஏன்? அந்த ட்ரெஸ் கிழிஞ்சிருக்கல, அந்த ட்ரெஸ் அப்படியே இருக்குது, ஆனா ரத்தத்தை பூசி வந்து சொல்றாங்க. ஆனா பயசுள்ள தக்குவா உள்ள உம்மா வாப்பா ஒரு நாளும் பிள்ளைகளுக்கு பத்வா செய்ய மாட்டாங்க. நாசமா போகணும், பொய்யவா சொல்ல வாராய், இவ்வளோ பச்சை பொய்ய சொல்றாய், நீ எந்த புள்ளையும் இல்ல, வீட்டுக்கு வராத. இல்ல இல்ல, தக்குவா உள்ள உம்மா வாப்பா இவ்வளோ பெரிய தவற செஞ்சுட்டு வார புள்ளைகளுக்கும் ஃபஸபுருன் ஜமீல் வல்லாஹுல் முஸ்தஆனு அலா மா தசிஃபூன், நான் பொறுமையோடு இருப்பேன், நான் உங்களோட விஷயத்தை அல்லாஹ்க்கு பொறுப்பு சாட்டுவேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எங்கட புள்ளேர் தவறு செய்யலாம், ஹராத்த செய்யலாம், ஆனா உம்மா பாப்பா என்ற அமைப்புல ஒரு நாளும் பதுவா செய்யவா. இவ்வளவு பெரிய தவறு நடக்குது, ஆனா வாப்பா நபி அவர் துஆ தான் செய்யறாரே தவிர ஒரு நாளும் பதுவா செய்யல. எங்க புள்ளையில உங்களோட புள்ளே எங்கட புள்ளையில கொலை செஞ்சுட்டு எப்ப சரி வந்திருக்கிறாங்களா, பொய் அப்படி சரி சொல்லியிருக்கிறாங்களா? எவ்வளவு பெரிய ஒரு தவறு. ஆனா முழு உலகத்துக்கும் அல்லாஹ் படிச்சு தாரான், புள்ளைகளுக்கு பதுவா செய்யவானம் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சாலும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பினியாமீனுக்கும் அதே மாதிரி ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்குது. ரெண்டு புள்ளைகளும் இல்லாம போயிட்டாங்க. இன்னமா அஷ்கு பஸ்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய கவலைய என்னுடைய சஞ்சலத்தை நான் அல்லாஹ்க்கு தான் சொல்லுவேன். அளந்து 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 யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் உங்களோட பார்வையே இல்லாம போயிட்டு, உங்களோட புள்ள தவறு செய்தா உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்குது, தஹஜ்ஜுத்ல அல்லாஹ்க்கு முன்னால அழுங்க. உங்களோட அந்த பாவத்துக்கு போன புள்ளை அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் ட்ரக்க மாத்தி உங்களுக்கு முன்னால கொண்டு வந்து வெப்பான் என்பதை குர்ஆன் எங்களுக்கு சொல்லு. எனவே தவறான புள்ளையில வெறுக்க வானம், தவற வெறுப்போம், தவறு செஞ்ச மகன புள்ளையில வெறுக்க மாட்டோம். எனவே அல்லாஹ் கிட்ட தஹஜ்ஜுத்ல அழுவதின் மூலமாக அந்த புள்ளையில ட்ரக்குக்குள்ள வருவாங்க. குர்ஆன் செல்லுது, அந்த யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய எல்லா புள்ளையில சொர்க்கவாதிகளா அல்லாஹ் மாற்றி. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஆக முக்கியம் நான் மீண்டும் சொல்றேன், இங்க உள்ள ஆக முக்கியமான பாயிண்ட் நானும் நீங்களும் தக்குவாதாரியாக ஆகிறது. எனவே சில நேரத்துக்கு தக்குவா உள்ள புள்ளேல் உம்மா வாப்பட புள்ளேலும் அஸ்ட்ரே தவறி வழி தவறி போகலாம். ஆனாலும் எங்கட தக்குவா இன்ஷா அல்லாஹ் ஆதரவு வைப்போம், ஹயாத்தோட இருக்க போல எங்கட புள்ளையில ட்ரக்குக்குள்ள கொண்டு வரும். ரெண்டாவது எங்கட புள்ளையில் தவறான வழிக்கு போறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நாம சொல்லுவோம் பியர் பிரஷர் என்று நண்பர்களுடைய அந்த வற்புறுத்தல் இருக்குது. நல்ல ஃபேமிலி, நல்ல தக்குவா உள்ள குடும்பம், உம்மா பாப்பா வெரி எஜுகேட்டட், நல்ல ஃபேமிலி, ஆனாலும் மகன் ட்ரக்ஸுக்கு போறார், லவ் அஃபேர்ஸ்ல மாட்டிப்படுறார், ஜினாக்கு போறார், ஹராத்துக்கு போறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எங்கட புள்ளையில வளர்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் எங்கட புள்ளைகளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி படிச்சு கொடுக்கிறது. இமாமுனா கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க பிதாயத்துல் ஹிதாயா என்ற கிதாப்ல, எங்களுக்கு ஒரு நாளும் புள்ளையில வீட்டுக்குள்ளே அடக்கி வைக்கலாம், அவங்க நிச்சயமாக ஃப்ரெண்ட்ஸை தேடிக்கொண்டு போகதான் செய்வாங்க. அஞ்சு விஷயங்களை பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வேணுமா தாராளமா எடுங்க. ஆனா எப்படி ஷேர் மார்க்கெட்ல கிரைடீரியாஸ வச்சு ஸ்கிரீன் பண்ணி ஹலால் ஷேர்ஸ் ஹராம் ஷேர்ஸ் என்று சொல்றோமோ அதே மாதிரி ஸ்கிரீன் பண்ணி அந்த அஞ்சு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குதா அவரை நீங்க கூட்டாளி ஆக்கிக்கோங்க, அடுத்தவங்களை கூட்டாளி ஆக்கிக் கொள்ள வாங்க. அதுல முதலாவது இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, தீன் உள்ளவரை நீங்க நண்பராக ஆக்கிக்கோங்க. ஏனென்றா தீன் இல்லாதவர் தொழுகை இல்ல, அமல் இல்ல, சிக்கர் இல்ல, திலாவத் இல்ல, அவரை நீங்க கூட்டாளி ஆக்கிக் கொள்ளவானும். ரெண்டாவது அஹ்லா, நல்ல பண்பாடு உள்ளவர், நல்ல கேரக்டர் உள்ளவர். ஏன் உம்மா பாப்பா பேசுறார், அபியூசிவ் லாங்குவேஜ பாவிக்கிறார், ரொம்ப மோசமான முறையில கேரக்டர் இருக்குது, அவரை நீங்க கூட்டாளி ஆக்கி கொண்டா உங்களோட கேரக்டரும் கெட்டு போயிடுது. மூணாவது இமாமுனா கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, மூணாவது விஷயம் துனியாவுடைய மோகம் உள்ளவர். எப்ப லவ் ஆஃப் துனியா ஆழமாக உள்ளத்துல பதிஞ்சிருக்குது. எப்ப பார்த்தாலும் கூட்டாளிமார்களுக்கு மத்தியில புதிய மொபைல் ஒன்று வந்திருக்குதாமே, இந்த பிராண்ட் தான் நல்ல மாமே, அந்த லேப்டாப் நல்ல மாமே, அந்த வெஹிக்கல் அப்படியாமே, எப்ப பார்த்தாலும் துனியா துனியா துனியா. எனவே உங்களோட மகனுக்கும் உங்களோட மகளுக்கும் எப்ப இப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களோ துனியாவுடைய முஹப்பத் தான் வரும், தீனுடைய ஆக்ராவுடைய முஹப்பத் வராது. நாலாவது சொல்றாங்க, பெரும் பாவங்கள்ல ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களை நண்பனாக்கி கொள்ளவானம். அவர் ட்ரக்ஸ்ல இருக்கிறார், அவர் போனோகிராபில இருக்கிறார், அவர் ப்ளூ பிலிம் பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் பெரும் பெரும் ஹராத்துல இருக்கிறாரு. எப்ப நீங்க நண்பர் ஆகுவீங்களோ அந்த பாவத்துடைய கிராவிட்டி உங்களோட உள்ளத்திலிருந்து இல்லாம போயிட்டு. இன்னைக்கு சொல்லுவீங்க, அடே ஹராம் அப்பா பார்க்காதப்பா, சரி சரி நீ பார்க்காத நான் பாக்குறேன், நாளைக்கு அந்த பாவத்துடைய கிராவிட்டி உங்களோட உள்ளத்திலிருந்து போயிட்டு. எனவே நாலாவது பாவங்கள் செய்யக்கூடியவரை நண்பராக ஆக்கிக் கொள்ளவானம். அஞ்சாவது சொல்றாங்க, ஜோக்குக்கும் பொய் சொல்றவரை நண்பனாக்கிக் கொள்ளவானம். என்னடா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதுஆ லஅனத் இருக்குது, வைலுன் லிமன் யுஹத்திசு வ யக்ஸிபு லியுத்ஹிக பிஹில் கௌம ஃபவைலுல் லஹு ஃபவைலுல் லஹு.
யாரு பேசக்கூடிய நேரத்துல மக்களை சிரிப்பு காட்டுவதற்காக வேண்டி ஜோக்குக்கு பொய் சொல்லுவாரோ அவருக்கு வயல் என்ற நரகம் உண்டாகட்டும். பொதுவாகவே கூட்டாளிமார்களோட விஷயம் என்னன்னா, பைட்டுக்கு யார சரி எடுக்கிறதுக்கு, ஜோக் பண்றதுக்கு பொய்ய சொல்லுவாங்க. எனவே இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ பாருங்க, இந்த ஸ்கிரீனிங் ப்ராசஸ்ல போட்டு அதுக்கு பிறகு ஒருத்தரை நீங்க நண்பனாக ஆக்கிக்கோங்க. இந்த ஹதீஸ் சொல்லுது, அல் மர்உ அலா தீனி கலீலிஹி, ஒரு மனிதன் அவருடைய நண்பனுடைய மார்க்கத்தில தான் இருக்கிறார். ஒரு மனிதன் அவருடைய நண்பனுடைய மார்க்கத்தில தான் இருக்கிறார். என்னைய பத்தி தெரியணுமா? நீங்க என் ப்ரொஃபைல பார்க்க வானம், என் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு பாருங்க, அதுதான் என் ப்ரொஃபைல் என்றதை விளங்கிக்கோங்க. எனவே ஹதீஸ் சொல்லுது, ஒரு மனிதனை பத்தி தெரியணுமா, அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் யார் என்று பாருங்க, அதே தான் இவரும் என்பதாக சொல்றாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எப்ப புள்ளைகளுக்கு நாங்க இந்த தியரிய படிச்சு தருவோமோ, நீங்க யாரோட நண்பராகுங்க, ஆனா இந்த கிரைட்டீரியா பாருங்க, அப்படி நீங்க சூஸ் பண்ணினீங்கன்னா அதுவும் என் மகன் தான், அதுவும் என் மகள் தான், வீட்டுக்கு கொண்டு வாங்க, என் புள்ளையில போல பார்த்து கொள்றேன். ஆனா இந்த கிரைட்டீரியாவை பார்க்காம நீங்க நண்பன் ஆக்கி கொண்டீங்கன்னா பெரிய கஷ்டத்துல கொள்வீங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, டாய்லெட் போறதுக்கு துஆ படிச்சு தந்த இஸ்லாம், மஸ்ஜிதுக்குள்ள வாரத்துக்கு துஆ படிச்சு தந்த இஸ்லாம், ஒருத்தர் சந்திச்சா அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் சலாம் துஆ படிச்சு தந்த இஸ்லாம், கண்ணாடிய பார்த்தா ஓதுறதுக்கு துஆ படிச்சு தந்த இஸ்லாம். அல்லாஹ் ஒரு கம்ப்ரிஹென்சிவ் ரிலிஜன் ஒன்று எங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க ஒரு நல்ல மனிதனை நண்பனாக கொள்ள விரும்புறீங்கடா, உங்களோட அந்த நட்ப, உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்ப நீங்க டிஸ்க்ளோஸ் பண்ணுங்க, அவர்கிட்ட போயிட்டு செல்லுங்க. இன்னி உஹிப்புக ஃபில்லாஹ், I love you for the sake of Almighty Allah. ஒரு ஆண் ஆணுக்கு, ஒரு பெண் பெண்ணுக்கு இந்த கிரைட்டீரியாவை பார்த்து, அடே நல்ல மனுஷன் அப்பா, இவரோட நான் ஃப்ரெண்ட் ஆகினேன் என்ற ஏண்ட வாழ்க்கையில மாற்றம் வரும். எனவே பேச்சு செல்லுங்க, அல்லாஹ்க்காக வேண்டி நான் உங்களை நேசிக்கின்றேன். இதுக்கு பதில் என்ன என்றதையும் இஸ்லாம் படிச்சு தந்திருக்கிறது. அஹப்பகல்லதி அஹ்பப்தனி லஹு, எந்த அல்லாஹ்க்காக வேண்டி நீங்க என்னோட முஹப்பத் வைக்கிறீங்களோ அந்த அல்லாஹ் உங்களோட முஹப்பத் வைக்கட்டும். எனவே ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வேண்டி துஆவை படிச்சு தந்த மார்க்கம் தான் இஸ்லாம். அவ்வளவு ஒரு அழகான ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். எப்ப இதை நாங்க சரியாக மெயின்டைன் பண்ணலையோ, எங்களோட சாலிஹான புள்ளே, நல்ல குடும்பத்துக்குள்ள புள்ளே ட்ரக் அடிக்ட்ஸாக, லவ் அஃபேர்ஸ்ல, போனோகிராபில, ஹராத்துல விளையறதுக்கு காரணம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான். அந்த பியர் பிரஷர் வந்ததுக்கு பின்னால் அதால கல்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. உக்பதி போன அபி முஈத் என்று சொல்றது ஒரு காஃபிர். அவருடைய பழக்கம் ஒன்று இருந்துச்சு, பிரயாணம் போயிட்டு வந்தா சாப்பாடு போடுறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு நாள் செல்றாங்க, சாப்பாட்டுக்கு வாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனாங்க, சொன்னாங்க, உக்பா நீங்க இஸ்லாத்தை தழுவாம நான் சாப்பாடு தின்ன மாட்டேன். அவர் என்ன செஞ்சிட்டாருண்டா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் கலிமாவை சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹ் சந்தோஷப்பட்டாங்க, சாப்பிட்டாங்க. இந்த செய்தி உக்பா இப்னு அபி முஐத்துடைய ஃப்ரெண்டுக்கு பேசிட்டு, உபை இப்னு கஅப், காஃபிர். அவருக்கு கேள்விப்பட்டவுடன் ஓடி வந்துட்டார். என்ன நீங்க மதம் மாறிட்டீங்களாமே, நல்ல மனுஷன் ஆகிட்டீங்களே. இந்த காலத்திலையும் அப்படிதான், கொஞ்சம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுட்டு நல்ல மக்களோட சேர்ந்தா என்ன எங்களை விட்டுட்டீங்களாமே, மறுவ என்ன சாலிஹான பள்ளியாம் ஜிக்ராம் சுக்ராம் என்று. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உபை இப்னு கஅப் வந்து ஒரு பியர் பிரஷர் ஒன்றை செஞ்சார். எங்களோடு இருக்கிறேன்டா எங்களோடு தான் இருக்கணும், வேறொன்றும் சரி வராது. இதோடு இவர் என்ன செஞ்சிட்டார்? இல்ல இல்ல உபை, நான் ஜோக்குக்கு தான் இஸ்லாத்தை தழுவினதாக சொன்னேன் என்றா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சாப்பிடணும் என்பதற்காகவே சொன்னாங்க. இந்த பருப்பெல்லாம் எனக்கிட்ட வேவாது, நீங்க எந்த கூட்டாளி என்றா இப்ப போயிட்டு முஹம்மதுடைய நஊது பில்லா முகத்துல துப்பிட்டு வாங்க என்பதாக. இந்த காலத்துல நடக்குதா இல்லையா? நீ ஏண்ட ஃப்ரெண்ட் என்றா வாப்பட வாகனத்தை எடுத்து வா, நீ ஏண்ட ஃப்ரெண்ட் என்றா வாப்பட பர்சன் எடுத்துட்டு வா, நீங்க ஏண்ட ஃப்ரெண்ட் என்றா வாப்ப விட்டுட்டு என்ன விட வா. நடக்குதா இல்லையா? கியாமத்துடைய அடையாளம், கியாமத்துடைய அடையாளம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உக்பா இப்னு அபி முஈத் என்ன செஞ்சிட்டான் என்றா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து அப்படியே முகத்துல துப்பிட்டான். நஊது பில்லாஹ். இந்த நேரத்துல தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய ஆயத்தை இறக்குறான். வயௌம யஉது ஸாலிமு அலா யதைஹி யகூலு யா லைத்தனி இத்தகத்து மஅர் ரசூலி சபீலா யா வைலதா லைத்தனி லம் அத்தகித் ஃபுலானன் கலீலா لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا. குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ணி, பியர் பிரஷரை பேஸ் பண்ணி ஆயத்தை இறக்கிட்டார். வயௌம யஉது ஸாலிமு அலா யதைஹி, இந்த உக்பா இப்னு அபீ முஈத் கியாமத்துடைய நாள் கை சேதப்பட்டு கையை கடிச்சு கடிச்சு துப்புவான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். எனக்கு என்ன நடந்த நஷ்டமே, எனக்கு என்ன நடந்த கேடு, எனக்கு அந்த ரசூல அந்த முஹம்மத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஃபாலோ பண்ண இருந்துச்சு. யா வைலதா லைத்தனி லம் அத்தஹித் ஃபுலானன் கலீலா, எனக்கு நடந்த கேடு நஷ்டமே, ஏன் நான் இந்த உபை இப்னு கஅப நண்பனாக ஆக்கிக் கொண்டேன் என்பதாக கை செய்தப்படுவார். எனக்கு நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு, ஆனா இவன் பேச்ச கேட்டு நான் வழிகேட்டுல பேசேனே. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அல் அஹில்லாஉ யௌமஇதின் பஅதுஹும் லிபஅதின் அது இல்லல் முத்தகீன். அஹில்லா என்று சொல்றது ஃப்ரெண்ட்ஷிப். கியாமத்துடைய நாள் எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்ஸும் இருக்குது. ஒவ்வொரு ஃப்ரெண்டும் அடுத்த ஃப்ரெண்டுடைய எனிமியாக மாறுவார். யாழ்லா இவர் தான் ஃபர்ஸ்டுக்கு எனக்கு போனோகிராபியை காட்டினார், இவர் தான் ஃபர்ஸ்டுக்கு எனக்கு ஐச தந்துட்டார், இவர் தான் இந்த கேர்ளோட என்னைய லிங்க் பண்ணிட்டார். ஒவ்வொருத்தரும் எனிமியாக மாறுவார். இல்லல் முத்தகீன், தக்வாவை பேஸ் பண்ணி யாரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணினாங்களோ அவர்களை தவிர என்பதாக குர்ஆன் சொல்லுது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பேரண்ட்ஸ் என்ற அமைப்புல எங்கட பிள்ளைகள், எங்கட தங்கங்கள் அவர்களுடைய விஷயத்துல யாரோட ரிலேஷன்ஷிப் வைப்பாங்க, அந்த கிரைட்டீரியாவை படிச்சு கொடுக்கிறது, அதை மெயின்டைன் பண்றது. அதால தவறிட்டாங்க என்றாதான் நல்ல குடும்பம், நல்ல சாலிஹான மக்கள், நல்ல எஜுகேட்டட், ஆனாலும் புள்ளே தவறான வழிக்கு போறாங்க. எனவே எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.